வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் அகில இந்திய செயலாளர் சீதாராம் யெச்சூரி அவரது அலுவலகத்திலேயே பாரதிய இந்து சேனா என்ற பெயரில் RSS கும்பலால் கொடூரமாக தாக்கப்பட்டு இருக்கிறார். கருத்துக்களை கருத்துகளால் வெல்ல முடியாதவர்கள் RSS காரர்கள். வன்முறைகளை கட்டவிழ்த்து அதன் வழியாக இன வெறியை ஊட்டி தங்களுடைய அமைப்புகளை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் நீண்ட காலமாக அவர்கள் பின்பற்றி வருகிற ஒரு திட்டம். இதற்காக அவர்களிடம் முஸ்லிம் மத வெறுப்பும் பாகிஸ்தான் வெறுப்பும் தூண்டிவிடப்படுகிறது. பீப்புள்ஸ் டெமோக்ரசி பத்திரிகையில் காஷ்மீரில் ஒரு இராணுவ அதிகாரி அப்பாவி ஒருவரை பிடித்து இராணுவத்தில் கட்டி வைத்து கல்லெறியும் போராட்டத்தை பகுதியில் கொண்டு சென்றதை கண்டித்து அந்த பத்திரிகை எழுதியது. அதை முன்வைத்து காஷ்மீருக்கு ஓடிப்போ என்ற முழக்கத்தோடு இந்த மதவெறி தாக்குதலை அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இந்தியாவில் இப்படி வன்முறையை கையில் எடுத்துக்கொண்டு சகிப்பு தன்மைக்கு பெயர் பெற்றவர்கள் நாங்கள் என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு கலவரத்திலும் வன்முறையிலும் இறங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த பாசிச சக்திகளை முறியடிப்பதற்கு மக்கள் சக்தி திரண்டாக வேண்டும். இந்த வன்முறைக்கு ஒருபோதும் இந்த நாட்டில் இடமிருக்கவே கூடாது. சீதாராம் யெச்சூரிக்கு எதிரான அந்த தாக்குதலை திராவிடர் விடுதலை கழகம் வன்மையாக கண்டிக்கிறது. நன்றி, வணக்கம்.